வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த சுதந்திர தின வாழ்த்து வேதாத்திரி மகரிஷி அவருடைய குழுவிலே இயங்கி தனி மனித அமைதி, குடும்ப அமைதி, உலக அமைதிக்காக பாடுபடுகின்ற எங்களுக்கு இந்த சுதந்திர தின வாழ்த்தை பற்றி ஒரு சிறு குறிப்பை சொல்லி உங்கள் அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்தை கூறிக்கொள்கிறோம். அது என்னங்க சுதந்திர வாழ்த்து, அது என்னங்க சிறப்பு இருக்குது? சுதந்திரம் என்பது சும்மா இருப்பதற்காக அல்ல, வரலாற்றை புரட்டி பார்ப்பதற்கு. நாம் இன்னைக்கு வாழ்கிற வாழ்க்கையில் இந்த சுதந்திரமான எண்ணங்கள், செயல்கள், எண்ணம், சொல், செயல் இயங்கி இருக்கிறதுக்கு காரணமே இந்த சுதந்திரம் தான். இந்த சுதந்திரம் இல்லை என்று சொன்னால் அடிமைப்பட்ட கடந்த காலத்திலே வாழ்ந்த மகான்களுடைய விளக்கங்கள் தெரிய வேணும். மிதவாதிகள், தீவிரவாதிகள் என்று இரண்டு வகையிலே போராடி சுபாஷ் சந்திரபோஸ் தீவிரவாதி மூலமாக பிரிட்டிஷ் எதிர்த்தார். காந்தி மகான் போன்றவர்கள்லாம் அகிம்சை முறையிலே போராடினார்கள். ஸோ இரண்டும் சேர்ந்து போராடி கடைசியாக அந்த கிடைத்த ஒன்றுதான் சுதந்திரம். அப்போ இந்த சுதந்திரம் என்று சும்மா உட்கார்ந்துட்டு நம்ம ரசிக்கிறதுக்காக அல்ல. நம்ம சுதந்திரம், நாம் இப்போ வாழ்கிற சுதந்திரம் பிறரை பாதிக்கிறதா என்று பார்க்க வேண்டும். சுதந்திரம் வாங்கிட்டோம், சுதந்திரத்தை தான் வருஷம் வருஷம் கொண்டாடுறோம், ஹாப்பி தான். ஆனால் அதே சமயத்தில் இந்த சுதந்திர தின வாழ்த்துல முக்கியமான ஒரு கருத்து ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் அப்பா அம்மாவோட சுதந்திரத்தில் யாருக்காவது குழந்தைகளுக்கு பாதிப்பு இருக்கான்னு பாருங்க. குழந்தைகளுக்கு சுதந்திரமாக நீங்கள் படிக்க வச்சுட்டீங்க, குழந்தையுடைய சுதந்திரத்தில் அந்த சுதந்திரம் உங்கள் குடும்பத்தை பாதிக்குதான்னு பாருங்கள். பொருள் சுதந்திரத்தில் அவங்கள விட்டு உங்கள் குடும்பம் பாதிக்காமல் அவங்க சுதந்திரம் இருக்கணும். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய சுதந்திரத்தை பயன்படுத்தும் பொழுது இன்னொரு மனிதனுக்கு துன்பம் இருக்கிறதா என்று சொல்லி பிறர் மனம் நோகா வண்ணம் வாழ வேண்டும் என்ற வள்ளுவர் குரலுக்கு இயங்க வாழ வேண்டும். அதை வலியுறுத்துவதுதான் இந்த சுதந்திர தினம். மேலும் பல மகான்களுடைய அனுபவங்களை படித்து நமக்கு விடுதலைக்கு காரணமாக, சுதந்திர தினத்துக்கு காரணமாக இருந்த எண்ணற்ற உயிர் தியாகம் பண்ண பெரிய பெரிய மகான்களை பற்றியெல்லாம் சிந்தித்து அவங்களை பற்றிய பாடங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். தேசபக்தர்களுடைய அந்த பழக்கம், அவங்களுடைய முயற்சியில் நமக்கு இப்போ இன்றைக்கி நம்ம நிம்மதியாக சுதந்திர தினத்தை கொண்டாடுறோம். இந்த சுதந்திர பிறருக்கு பிற எண்ணம் நோகா வண்ணம் நாம் அனைவரும் வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகம் ஒரு கலாசாலை என்று சொல்லுவார் வேதாத்திரி மகரிஷி. ஒவ்வொரு நாளும் பல காலங்கள் கற்பித்து இந்த சுதந்திரத்தை நன்னாளிலே நீங்கள் அனைவரும் உடல் நலத்தோட, குடும்ப நலத்தோட, உடல் நலம், நீலாயில், நிறை செல்வம், உயர் புகழ், உயர்கல்வி, உயர் ஒழுக்கம், மெய்ஞானம் இவை அனைத்திலும் ஓங்கி வளமோடு வாழ வேண்டும் என்று மனமாற இந்த சுதந்திர